அனைவருக்கும் வணக்கம். என் பேர் ஜெயஸ்ரீ, ரெண்டாம் வகுப்பு படிக்கிறேன். இப்போ பெருமை பெருநஷ்ட பேராசை பெருநஷ்டம் பற்றி ஒரு கதை சொல்ல போறேன். ஒரு ராகுல் ஒரு பையன் தானா. அவங்களுக்கு அம்மா அப்பா இருந்தாங்க. ஒரு நாள் அவங்க அம்மா அழுதுட்டே வந்தாங்க. ஏன்ட்டு அவங்க அப்பா கேட்டாங்க, எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, அதனால இப்பமே போய் பார்த்தாகணும், இந்த முட்டையெல்லாம் யார் வியாபாரம் பண்ணுவாங்கன்னு கேட்டாங்களாம். அப்போ ராகுல் பண்றேன்னு அவங்க அப்பா சொன்னாங்க. ராகுல் பண்ணிக்கிடுவான், வா நம்ம இப்பவுமே கிளம்புன்னாங்க. அடுத்த நாள் காலைல எஞ்சி ராகுல் வியாபாரத்துக்கு கிளம்பிட்டானா. அப்போ ஒரு அங்கிள் ஒரு முட்டை வாங்கினாங்களாம், அதுக்கு ஒரு காசு தந்தாங்களாம். ரெண்டாயிரம் அங்கிள் வந்து வாங்கினாங்களாம். வாங்கிட்டே போனாங்க. அப்போ ராகுல் யோசிச்சான், ஒரு முட்டைக்கு ஒரு காசு, ரெண்டு முட்டைக்கு ரெண்டு காசு அப்படின்னு யோசிச்சிட்டே போகும்போது ஒரு பெரிய கல் இருந்துச்சாம். ம் நிறைய காசு கிடைக்குமா? அப்போ நம்ம பெரிய பார்க்குக்கு போய் நம்ம ஏதாட்டும் வாங்க விளாடலான்னு சொன்னானா. அப்ப யோசிச்சிட்டே வரும்போது கல்லை தட்டி விழுந்துட்டானா. ஆனா அன்னைக்கு நான் இத பத்தி இந்த கதையை பத்தி என்ன தெரியுது நண்பர்களே? பேராசை பெரு நஷ்டம். நன்றி, வணக்கம்.